இவர் பிறந்த வருடம் பார்த்தீங்கன்னா 1960. இவர் சென்னையில் கல்லூரி முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் நடிக்க வந்த முதல் படமே பார்த்தீங்கன்னா 1980ல் நடிக்க வர்றாரு. அழகிய ஓவியம் படத்தில் நடிக்கிறாரு. அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு விருது கொடுக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சிறந்த அறிமுக ஆணுக்கான விருது கொடுக்குது. முதல் படமே அவருக்கு வந்து விருதுக்கான படமாக இருந்தது. தொடர்ந்து நிறைய படம் நடிச்சிருக்காரு. அவர் நடிப்பும் சரி, அவருடைய பாவனைகளும் சரி, ஸோ யதார்த்தமான நடிப்பு இருக்கும். பார்க்குற எல்லாருக்குமே அவருக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு நடிப்பு அவர் சிறப்பாக நடிப்பார். அதுக்கு அவர் நடித்த படங்கள் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய விருது பார்த்தீங்கன்னா 4 விருது வாங்கியிருக்காரு தொடர்ந்து. 1998ல் பார்த்தீங்கன்னா சிறந்த தமிழ் நடிகருக்கான சினிமா எக்ஸ்பிரஸ் விருது வாங்கியிருக்காரு. அரசியல் கட்சி ஒன்று தொடங்கினார். ஒரு சில இடத்துல போட்டி போட்டார். ஆனாலும் தோல்வி தான் சந்தித்தார். ஆனால் இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடிச்சிட்டு தான் இருக்கார். ஸோ வில்லத்தனமாலும் சரி, காமெடி ஆக்டராகவும் சரி, நல்லா தான் நடிச்சிட்டு இருக்காரு. இது யார் பார்த்தீங்கன்னா முரளி கார்த்திகேயன் தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.